பட்டுக்கோட்டையில் தனியார் பேருந்தில் பிரேக் செயலி இருந்ததால் மின்கம்பத்தில் மோதிய பேருந்தில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பினர். திருச்சி மாவட்டம் கல்லணை பகுதியில் சேர்ந்தவர் சர்மிளா. கணவரை இழந்த இவருக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இவர் கோவை மாவட்டம் துடியலூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். பொங்கல் பண்டிகைக்காக விடுமுறைக்காக சொந்த ஊரான திருச்சி செல்வதற்காக சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து TN 43 N 0955 என்ற பதிவு எண் கொண்ட அரசு பேருந்தில் பயணம் செய்துள்ளார். தனக்கான டிக்கெட் தொகை 155 ரூபாய் கொடுத்து டிக்கெட் எடுத்துள்ளார். டிக்கெட் எடுத்த அவரிடம் டிராவல் பேக் ஒன்றும் கூடுதல் லக்கேஜ் ஒன்றும் இருப்பதை அறிந்து நடத்துனர் அந்த கூடுதல் லக்கேஜுக்கு டிக்கெட் எடுக்க வேண்டும் என்றும் அதற்காக 500 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சர்மிளா கூடுதல் லக்கேஜுக்கு 500 ரூபாய் என்பது அதிகமாக இருப்பதால் எடுக்க முடியாது, கூடுதலாக ஒரு டிக்கெட் எடுப்பதாக தெரிவித்துள்ளார். இதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து கூடுதல் லக்கேஜுக்கு டிக்கெட் எடுக்க முடியாது என்று சொன்னதற்காக அரசு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் சர்மிளாவை வெள்ளகோவில் அருகில் பாதி வழியில் இறக்கிவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
லக்கேஜ்.
அக்கா, உங்கள் பேர் சொல்லி எங்கே?
என் பேர் சர்மிளாங்க. கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி வந்து போகிறேங்க. பாதி நெட்டில் இறக்கி விட்டாங்க லக்கேஜ் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு. அதுக்கு டிக்கெட்டு கூட கேட்டிருந்துருக்கலாம், டிக்கெட்டும் கேட்கல. எனக்கு மட்டும் டிக்கெட் வாங்கிக்கிட்டு இறக்கி விட்டாங்க. டபுள் டிக்கெட்டு கேட்டாங்கங்க. நான் வந்து டிக்கெட்டு தரேன்னு தான் சொன்னேன். அதை கூட அவங்க பெருசு பண்ணாமல் என்னை பாதியிலே இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்டு நான் என்ன பண்ணுறதுங்க? அரசு நடவடிக்கை எடுக்கணுங்க.
அதுக்கப்புறம் என்ன காரணம் உங்களை வந்து இறக்கி விட்டாங்களா?
இறக்கி விட்டுட்டு எனக்கு ஒருத்தவங்க காரில் வந்தாங்க. அவங்கள்ட்ட இது கேட்டு லிஃப்ட்டு கேட்டு ஏறி வந்து கரூரில் வந்து இறங்கி பேட்டி கொடுக்கறதுக்காக இறங்குனேங்க.
அவர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டீங்களா?
ஏன் இறக்கிட்டேன்னு கேட்டீங்க?
ஏன் இறக்கி விட்டேன்னு கேட்டதுக்கு, இறங்கிக்கங்கம்மா, நீங்கள் லக்கேஜ் வந்து 500 ரூவா கொடுத்தா ஏற்றிக்கிறேன், இல்லாட்டி இறங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க.
அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் 2 டிக்கெட்டு கூட போட்டுக்கோங்கங்க, நான் ஒரு 500 ரூவா கேட்குறீங்களே, அப்படி இல்லாட்டி டிக்கெட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு டிக்கெட்டு கொடுக்கலங்க. 500 ரூவா கொடுத்தா ஏறுமா, இல்லாட்டி இறங்கிக்கங்கம்மா அப்படின்ட்டாங்கங்க.
அக்கா, எந்த இடத்துல இறக்கி விட்டாங்க?
இறக்கி விட்டது பைப்பாஸ் அந்த வெள்ளை கோயிலை தாண்டிங்க.
எங்க போறீங்க நீங்க?
நான் திருச்சி போகிறேங்க. திருச்சி போகிறேங்க. இந்த மாதிரி யாருக்கும் இந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரக்கூடாதுங்க. சட்டப்படி நடவடிக்கை கவர்மெண்ட்டு எடுக்கணுங்க. எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு நடுசாமத்துல எல்லாம் இறக்கி விட்டா என்னங்க பண்ண முடியும்? மக்களுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்க, கவர்மெண்ட்டு பாதுகாப்பு கொடுங்க. உங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன்.
தஞ்சை மாவட்டம் பூதலூர் பகுதியில் 100க்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் குடும்பத்தினருடன் வசித்து வரும் நிலையில் மற்றவர்களை போல் விளிம்பு நிலை நரிக்குறவர் இன மக்களும் பொங்கல் கொண்டாட தொண்டு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் கோலப்போட்டி நடைபெற்றது. 30 பேர் கோலப்போட்டியில் பங்கேற்று வண்ண கோலமிட்டு அசத்தினர். தொடர்ந்து சர்க்கரை பொங்கல் வைத்து ஆடி பாடி சமத்துவ பொங்கலை கொண்டாடினர். கோலப்போட்டியில் பங்கேற்ற 30 பேருக்கும் புடவை பரிசளிக்கப்பட்டது.